நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான மனித வாழ்க்கையை அழகான இலக்கை நோக்கி வழிகாட்டுகிறார்கள். பாதைகள் பலது இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான். ஒன்றல்ல இரண்டல்ல, இந்த உலகத்தில் நீ பயணிக்கிற பாதைகள் நிறைய இருக்கிறது. இன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஊஹு, பல பாதைகள் இருக்கிறது என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் ஒரு பாதையை சொன்னான். இன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமன், இது சரியான பாதை. பல பாதைகளை சொல்லிவிட்டு சரியான பாதையை சொல்லாமல் நீ தேர்ந்தெடுத்துக்கொள் என்று பொறுப்பை தரவில்லை. பாதைகள் நிறைய உண்டு என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் சரியான பாதை எது என்றும் முகவரிப்படுத்தினான். இன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஊஹு, இதை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னொரு இடத்தில் சொன்னான், வலா தத்தபிஉ சுபுல், நிறைய பாதைகள், எல்லா பாதையிலையும் போகாதீங்கன்னா அது டேஞ்சருங்கிறான், அது ஆபத்தானதுங்கிறான். பாதைகள் எல்லாவற்றிலும் கால் வைத்தால் நீ சருகி விடுவாய் என்கிறான். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை இந்த நிலையை மிகச்சிறப்பாக வழிகாட்டுகிறார்கள். ரப்பை நோக்கி பயணிக்கிற போதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த பயணமாக இருக்கட்டும் என்கிறார்கள். நம்பிக்கை இழப்பு ஏற்பட வேண்டாம் என்கிறார்கள். மனிதன் எப்படி நம்பிக்கையை பலப்படுத்துவானோ அங்கே அவன் ஜெயிக்கிறான் என்கிறார்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் செய்தி ஒன்று படித்தேன், ஆச்சரியமாக இருந்தது. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சஹாபி பெருமக்களின் வாழ்க்கையில் நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்வுகளிலும், சஹாபி பெருமக்களின் வாழ்க்கையில் நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அந்த பெருமக்கள் நம்பிக்கையை மாத்திரம் பலப்படுத்தி கொண்ட அந்த நிகழ்வு மகத்தானது. ஹதூர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்த களம், அவர்களின் விரலிலே காயப்பட்டு இரத்தம் வழிகிறது. நபி பெருமானாரினுடைய விரலிலே இருந்து இரத்தம், நபியினுடைய இரத்தம் பூமியில சிந்தக்கூடாது, அது பூமிக்கு கூட ஆபத்தாகி போகும். முஹம்மது ரசூலுல்லாஹ் தன் விரலிலே இருந்து வந்த இரத்தம் சஹாபிகளை எல்லாம் வியக்க வைத்த போது அவங்க சொன்ன வார்த்தையை ஹதீஸ் பதிவு செய்யும். இன்ஹாதா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அந்த ரத்தத்தை பார்த்துட்டு விரலை பார்த்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஹல் அந்தி இல்லா இஸ்பஉன் தமீதி வஃபீ சபீலில்லாஹி மா லகீதி. சர்தாரே ஆலம், நீ ரத்தம் சிந்துகின்ற விரல், ரத்தம் சிந்தி விட்டாய், உனக்கு தெரியுமா ஒன்று, உனக்கு தெரியுமா ஒன்று, வஃபீ சபீலில்லாஹி மா லகீதி, இங்கே சிந்தப்பட்ட ரத்தம் அல்லாஹ்வின் திருப்திக்கோடு ஏற்பட்ட ரத்தம், அவனை சந்தோஷப்படுத்துகிற வழியில் ஏற்பட்டிருக்கிறது, அவன் விரும்பும் பாதையில் இந்த ரத்தம் சிந்தி இருக்கிறது. இதற்கு என்னவெல்லாம் அவன் கொடுப்பான் என்று உனக்கு தெரியுமா? வஃபீ சபீலில்லாஹ் மா லகீதி, இந்த இரத்தத்திற்கு அல்லாஹ்விடத்தில் எத்தனை பெரிய பாக்கியம் உனக்கு புரியுமா என்று கேட்கிறார்கள் ஹாத்தமுன் நபியின். யாரோடு பேசுகிறார்கள்? யாரிடத்திலே இந்த கேள்வியை வைக்கிறார்கள்? தன்னுடைய விரலை பார்த்து பேசுகிறார்கள். தன் விரலை பார்த்து ரத்தம் சிந்திய போது அந்த விரல் சோர்வடைந்து விட வேண்டாம், நீ சிந்திய ரத்தம் உயர்ந்த வழியில் சிந்தி இருக்கிறாய், ரப்பை நோக்கிய வழி அது, அவன் திருப்திப்படுகிற வழி. எனவே நீ சிந்திய ஒவ்வொரு துளியும் பாக்கியமானது, அதற்கான பகரம் கண்ணில் காண முடியாத பகரம் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை என்ன தெரியுமா? நடைபெறுகிற துன்பங்களும் சோதனைகளும் இது போன்று வாழ்க்கையில் ஏற்படுகிற இழப்புகளும் நம்பிக்கையை பலப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு சுன்னத்து இருக்குது, யாருக்கு என்ன கஷ்டம் கொடுத்தாலும் அதற்கு சிறந்த பகரம் கொடுக்காமல் கொடுப்பதில்லை. அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து ஒரு சின்ன சிரமம் ஏற்படுமையானால் சாலிஹீன்கள் சந்தோஷப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? அவன் சிரமத்தை கொடுத்தால் மிகச்சிறந்த பகரத்தை கொடுப்பான். பகரம் என்பது சிரமத்தின் அளவுக்கல்ல, சிரமத்தின் பல்லாயிரம் மடங்கு கூடுதல் அளவுக்கான பகரம். அல்லாஹ் சின்ன சிரமம் கொடுப்பான், ஆனால் அவன் கொடுக்கிற பகரம் மிக பெரியது, மகத்தானது. ஒன்றுக்கு அவன் கொடுப்பது ஓராயிரம் அல்ல, எத்தனையோ ஆயிரங்களை கொடுத்து விடுகிறான். ஒரே ஒரு நிபந்தனை, அவன் கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அங்கேதானே தோற்று போய் விடுகிறோம். அவன் கொடுப்பதை ஏற்றுக்கொள்ளும் இடத்தில் நாம் தோற்று போகிறோம். அவன் கொடுக்கிற போது ஏற்றுக்கொள்வது, அது துன்பமாகட்டும் சோகமாகட்டும் மனதையே உடைக்கும் நிகழ்வாகட்டும், ஏற்றுக்கொள்கிறீர்களா? அதை பொருந்திக் கொள்கிறீர்களா? எத்தனை ஆயிரம் பகரத்தை அவன் தந்து விடுவான் தெரியுமா? அவனுடைய சுன்னத். யாரை அடித்தாலும் அடியோடு விடுறது இல்லை. அல்லாஹ் கஷ்டப்படுத்தினா கஷ்டத்தோடு விடுறது இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அருமையான வழிகாட்டுதல், வர்த பிமா கஸமல்லாஹு லக், அவன் என்ன உனக்கு கொடுத்தாலும் பொருந்திக்கொள், அவன் என்ன கொடுத்தாலும் பொருந்திக்கொள். எதை பங்கீடு செய்தாலும், இன்பத்தை பங்கீடு செய்தானா பொருந்திக்கொள், துன்பத்தை பங்கீடு செய்தானா பொருந்திக்கொள், கூடுதலாக கொடுத்தானா ஏற்றுக்கொள், குறைவாக கொடுக்கிறானா ஏற்றுக்கொள். அவன் கொடுக்கிற போது கருத்து சொல்ல வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. என்ன நடக்கும்ங்கிறாங்க பாருங்க. தகுன் அக்னன்னாஸ், உலகத்தில் நீயே மகத்தான அருள் உடையவன், செல்வம் உடையவன், மனித குலத்தில் செல்வந்தன் நீ. ஏன் உனக்கு அவன் துன்பத்தையோ இன்பத்தையோ கொடுக்கிற போது ஏற்றுக்கொள்வாயா? பின்பு நீ பணக்காரனாக இருப்பாய், வள்ளலாக இருப்பாய். உனக்கு கொடுக்கப்பட்டது எப்படிப்பட்டதாக இருக்கும்? இனி தேவை உனக்கு வராது. அகுலன்னாஸ், மனிதர்கள்ட்ட தேவையே ஆக மாட்டாய். மனிதர்களிடத்தில் தேவையாகாத ஒரு வாழ்வை அல்லாஹ் உனக்கு கொடுப்பான். எப்போது? அவன் கொடுக்கறத பூரா ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை வழங்குவானாக. கொடுக்கிற போது பல பேர்களுக்கு ஏற்றுக்கொள்கிற மனோபக்குவம் இல்லை. உயர்வை கொடுக்கிற போதும் ஏற்கிற மனோபக்குவம் இல்லை, சங்கடங்களை கொடுக்கிற போதும் ஏற்கிற மனோபக்குவம் இல்லை. அதை விட இன்னொன்றை எதிர்பார்க்கிற ஒரு நிலை. இன்னைக்கு கொஞ்சம் வாய்ப்புகளையும் வசதிகளையும் அல்லாஹ் கொடுத்து விட்டாலும் அதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக தந்தால் நல்லா இருக்கும் என்கிற அந்த மனம் நம்மை உயர்வான இடத்திற்கு போக விடாமலேயே தடுத்து விடுகிறது. துன்பங்களை கொடுக்கிற போது சகித்துக் கொள்ளுகிற பக்குவம் இழக்கிற போது அந்த துன்பத்தை வாங்கியும் பகரம் பெறாமல் ஒரு பெரிய நஷ்டத்தில் கொண்டு விட்டு விடுகிறது. துன்பத்திற்கு பகரம் கிடைக்க வேண்டுமா இல்லையா? ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் காலில் ஒரு முள் தைத்தால் கூட, ஹதீஸ் ரொம்ப முக்கியமான ஹதீஸ், காலில் ஒரு முள் தைத்தால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த முள்ளை குத்த வைத்த அல்லாஹ் அதுக்கு பகரம் உன் பாவத்தை மன்னித்து உன்னை பரிசுத்தமாக்குவான். ஒரு முள்ளு குத்தியது. மா அஸாப முஸ்லிமன் மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹஸனின் வலா அதா. ஒரு மூமினுக்கு ஏற்படுமையானால் துன்பம், சோதனை, நெருக்கடி, கஷ்டம், கவலை, அத்த ஷௌக்கத்தி யுஷாக்குஹா, அவர் கையிலோ காலிலோ தைத்து கொண்ட முட்கள் கூட இல்லா கஃபரல்லாஹு பிஹா ஹதாயா, அவர் வாழ்க்கையில் செய்த பெண்ணம் பெரிய சின்னம் சிறிய தவறுகள் குற்றங்களை அது அழித்து விடும் என்கிறார்கள். தவறு அழிச்சிருந்தா என்ன? தவறு அழிக்கும்னா என்ன? காலில் ஒரு முள்ளு குத்திச்சா நீ செய்த பாவம் அழிக்கப்படும். பாவம் அழிக்கப்படுமா? நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். எப்போது மனிதன் குற்றம் அழிக்கப்படுகிறதோ மனிதன் பரிசுத்தம். பரிசுத்தமா அவன் என்ன கேட்டாலும் கிடைச்சிடும். யாருக்கு துஆ செய்தாலும் நிறைவேறிவிடும். நான் ஆயிரம் பேர்களுக்கு துஆ செய்தேன், ஆயிரம் பேர்களும் உயர்வடைய வேண்டும், எனக்காக கேட்டேன், அது கிடைக்க வேண்டும், நான் மன்னிக்கப்பட்டால் தானே கிடைக்கும். என்னை மன்னிப்பதற்கு அல்லாஹ் ஒரு கவலையை கொடுத்து விடுவான். அந்த கவலையில நான் கொஞ்சம் ஆழ்ந்து போகிற போது என்னை மன்னிச்சு என் துஆவுக்கு பவரை கொடுத்து நான் கேட்டதெல்லாம் கிடைக்கும் இடத்தில் என்னை கொண்டு அவன் நிறுத்துகிறான். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு உடல் நலம் பாதிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போக முடியாத இடத்திற்கு ஆளாகிறார்கள். வீடே பெட்ரூம் ஆனது, பெட்ரூம் பாத்ரூம் ஆனது, வீட்டுக்குள்ளேயே அவர்களுக்கு மலஜலம், அங்கேயே படுக்கை, எல்லாமே அங்கே. இம்ரான் இப்னு ஹுசைன் மிகப்பெரிய மனிதர். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் ஆரம்ப காலங்களிலே வந்து நலம் விசாரித்தவர்கள் எல்லாம் பின்பு நலம் விசாரிக்க வரவில்லை. அடுத்த வீட்டில் இருப்பவர் கூட நலம் விசாரிக்க லேட்டானால், தாமதமானால் பல மாதங்கள் கழித்து நலம் விசாரிக்க வருகிறார். வந்து அவர் வெட்கப்பட்டு சொன்னார், ஒன்றும் நினைத்து கொள்ள வேண்டாம், நான் பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறேன், உங்களை வந்து நலம் விசாரிச்சிருக்க வேண்டும், மனசு இடம் கொடுக்கல, ஏன்னா நீங்க கஷ்டப்படுகிறீர்கள், அது எனக்கு தெரிகிறது, நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், எழுந்திருக்க முடியவில்லை, நடக்க முடியவில்லை, கைகாலெல்லாம் செயலிழந்து போய் நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்படுகிறீர்கள், எனக்கு தெரிகிறது. உங்களை கஷ்டப்படும் நிலையில் நாங்கள் அடிக்கடி வந்து பார்த்தா சங்கடமாகி விடுமே என்பதற்காக நான் வரவில்லை என்று காரணம் சொன்னார். அதற்கு இம்ரான் இப்னு ஹுசைன் சொன்னார்களாம், அப்படி சொல்லாதீர்கள், அப்படி நினைத்து விடாதீர்கள், நான் கஷ்டப்படவில்லை, ஒவ்வொரு நிமிஷமும் நிம்மதியாக இருக்கிறேன் என்றார். படுத்த படுக்கை, உண்ணும் உணவுக்கு அவர்கள் வெளியே போக முடியவில்லை, மலஜலம் பெற்றிலேயே, அத்தனை சோதனை, அத்தனை நெருக்கடி. நான் இந்த கஷ்ட நிலையில் உங்களை பார்க்கறதுக்கு கஷ்டப்பட்டு தான் பார்க்க வரலன்னாங்க. அப்படி சொல்லாதீர்கள், நான் நிம்மதியாக இருக்கிறேன், எப்போது இங்கே வந்தேனோ படுத்தேனோ அல்லாஹ்வின் உதவிகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லட்டுமா, உயர்ந்த சாலிஹீன்கள் எனக்கு வந்து சலாம் சொல்கிறார்கள் என்றார். உயர்ந்த சாலிஹீன்கள் இங்கே வந்து சலாம் சொல்கிறார்கள். ஒருவர் படுக்கையிலே விழுந்திருக்கிறார் என்று சொன்னால், முடக்கமாகி இருக்கிறார் என்று சொன்னால், மலஜலம் கழிப்பது கூட பெற்றிலே நடக்கிறது என்று சொன்னால், நாம என்ன நினைக்கிறோம்? என்ன பாவம் செய்தானோ, தாய் தந்தைகளுக்கு துரோகம் செய்துட்டான், அவன் ஒழுங்கா அல்லாஹ் ரசூலுக்கு பயப்படல என்று கொச்சைப்படுத்துகிறீர்களா? நீங்கள் குற்றவாளிகள். அவர் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர்ந்த மனிதர். மனிதனுக்கு வருகிற துன்பங்களும் சோதனைகளும் அவன் பாவி என்று நீங்கள் தீர்மானிப்பதையானால் நீங்கள் பாவிகள். பல பேர்களை அல்லாஹ் பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துவதற்காக கொடுக்கும் சோதனைகள் இருக்கிறது. அந்த சோதனை கொண்டு அவரை உயர்த்துகிறான் அல்லாஹ், மேம்படுத்துகிறான் அல்லாஹ், பக்குவப்படுத்துகிறான் அல்லாஹ். பொருந்தி கொள்கின்ற அந்த வாழ்க்கை தான் உலகத்தில் மிகச்சிறந்த வாழ்க்கை. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வான்.
நான் என்ன கொடுக்கிறேனோன்னு ஏத்துக்கிறியோ இல்லையோ, ஒரு ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வின் பொருத்தம் மிகப்பெரியது என்று சொன்னான். அல்லாஹ் நம்மை பொருந்திக்கிட்டான் என்றால், நாம் அவனை பொருந்திக் கொண்டோம் என்றால் இரண்டு பக்கமும் அது விலை மதிக்க முடியாத அந்தஸ்தை கொண்டு தந்து விடுகிறது. அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வதும் நாம் அவனை பொருந்திக் கொள்வதும் விலை மதிக்க முடியாத அந்தஸ்தில் நம்மை கொண்டு நிறுத்துகிறது. நான் வியக்கத்தக்க செய்தி, சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு, சாலிம் அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய அடிமை. சையதுனா சாலிம் அபூ ஹுதைஃபாவின் அடிமை. எத்தனை பெரிய பாக்கியமுடையவர்கள்! காரில் குர்ஆன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் குர்ஆனினுடைய காரியாக இருந்தார்கள். ஒரு எஜமானின் அடிமை, எஜமானுக்கு அடிமை என்றால் பகலெல்லாம் எஜமானின் வேலை, இரவு கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம். அவர் இரவெல்லாம் திருக்குர்ஆன் ஓதுவார். ஒரு கட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோடு வந்து நின்று பின்னாலே நிற்கிறார்கள். உள்ளே இருந்து திருக்குர்ஆனின் சப்தம் கேட்டுக்கொண்டு நிற்கிறார்கள். ஆயிஷாவும் நின்று கேட்கிறார்கள். நீண்ட நேரம், கிட்டத்தட்ட இரவில் ஒரு பகுதி ரெண்டு மணி நேரம் நின்று கேட்டிருக்கிறார்கள். வெளியிலே உள்ளே இருந்து ஓதுகிறார் ஒருவர். வெளியே நின்று கேட்ட உத்தம நபிகள் அவர்களும் தன் மனைவி ஆயிஷாவும் முடித்த போது பெருமானார் சொன்னார்கள், யார் தெரியுமா இங்கே குர்ஆன் ஓதுவது? சாலிம் மௌலா அபி ஹுதைரா, அபி ஹுதைஃபாவின் அருமை அடிமை சாலிம் இங்கே குர்ஆன் ஓதுகிறார். ஒரு அடிமை பகலெல்லாம் சிரமங்களும் கஷ்டங்களும் எஜமானனுடைய ஆயிரம் ஆயிரம் வேலைகளுக்கு அவர் கட்டாயப்படுத்தப்படுவார். அவர் இரவிலே படுக்க வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும். இவ்வளவு நேரம் நின்று ஓதியிருக்கிறார். அவர் ஓதும் கிராத்தை ரசித்து கேட்டவர்கள் நபிகள் நாயகம். சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா அவர் மிகப்பெரிய காரி. அத்தனை பெரிய அந்த காரி போர்க்களத்திலே வீழ்த்தப்பட்டு கிடக்கிறார். காயம், கன்னத்திலே காயம், நெஞ்சிலே அம்புகள் வீசப்பட்டிருக்கிறது. உடலினுடைய முன்பகுதி பின்பகுதி என்று எங்கு புரட்டினாலும் வாள்களால், ஈட்டிகளால், அம்புகளால் தாக்கப்பட்டு குற்றுயிராய் கிடக்கிறார். பேச முடியவில்லை, சமிக்கை மாத்திரம் இருக்கிறது. அந்த இடத்தை கடந்து போகிற நபித்தோழர் சையதுனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து விட்டு வியந்து போகிறார்கள். நான் கொஞ்சம் தண்ணீர் கொடுக்கட்டுமா என்று கேட்கிறார்கள். கொடுங்கள் என்றார்கள். கூஜாவிலே போய் தண்ணீரை அள்ளிக்கொண்டு அவர்களுக்கு கொடுக்க வருகிறார்கள். இறுதி மூச்சு நின்று கொண்டிருக்க உயிரோடு போராடி கொண்டிருக்கிறார். ஆயிரம் ஆயிரம் காயங்களோடு தண்ணீரை கொண்டு கொடுத்த போது அவர் சொன்னார், இங்கே வைத்து விடுங்கள், இங்கே வையுங்கள், நான் தேவை வரும்போது குடிப்பேன் என்றார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், தாகம், உதடு காய்ந்திருக்கிறது, கடுமையான வெயில் காலம், உடம்பில் இருக்கிற ரத்தம் எல்லாம் வெளியே போய்விட்டது. இங்கே வையுங்கள், நான் தேவை வரும்போது குடிப்பேன் என்றார். என்ன தேவை எனக்கு புரியவில்லை. சொன்னால், ஜுர்ரணி என்னை கொஞ்சம் அப்படி இழுத்துட்டு போங்க, இங்கே நடக்க முடியாது. இதோ தாக்கிவிட்டு மூமின்களை தாக்கிவிட்டு உட்கார்ந்திருக்கிற எதிரிகள், அந்த எதிரிகளின் பக்கத்தில் கொண்டு என்ன போடுங்கன்னாங்க. என்ன அது? எதிரிகளின் பக்கத்தில் கொண்டு போடுங்க, என் கூஜாவையும் அங்க கொண்டு வச்சிருங்க. வச்சுட்டேன். அவங்கள கொண்டு இருக்கிற போது கேட்டாங்க, எவ்வளவு நேரம் இருக்குதுன்னாங்க. எதற்கு? சூரியன் மறைவதற்கு. சூரியன் மறைவதற்கு இன்னும் கொஞ்ச நேரம் என்று சொன்னபோது இங்கே வையுங்கள் சொல்லிட்டு சொன்னாங்க, நான் நோன்பு வைத்திருக்கிறேன். உடலிலே ரத்தம் எல்லாமே வெளியாகி இருக்கிறது, உடம்பினுடைய முகத்தில் இருந்து பாகங்கள் அத்தனையும் காயம். நான் நோன்பு வைத்திருக்கிறேன், இங்கே என்னை கொண்டு காப்பீர்கள் எதிரிகளுக்கு பக்கத்தில் போட்டு விடுங்கள். அல்லாஹ் இடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்தேன், ரப்பே நோன்பாளியாக உன்னை நான் சந்திக்க வேண்டும், என் மூச்சு பிரிவது உன் கையால் நான் நோன்பு திறக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கையினா உன் தர்பார்ல வந்து நோன்பு திறக்கணும், உனக்காக இங்க நோன்பு வச்சிருக்கிறேன், அங்க வந்து நான் நோன்பு திறக்கணும் என்று நான் துஆ செய்து விட்டேன். துஆ செய்து விட்டு நோன்பாளியாக இன்றைக்கு வந்திருக்கிறேன். கொஞ்சம் என்னை இழுத்து அவங்க பக்கத்துல போட்டுருங்க, அவங்க பார்க்கணும், இவ்வளவு காயம், இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு சங்கடம், அத்தனையிலும் நாங்கள் வருத்தப்படவில்லை என்று அவர்களுக்கு தெரியணும். அல்லாஹ் அக்பர். நாங்க வருத்தப்படவில்லை என்று அவங்க தெரியணும். எப்படி தெரியணும்? நோன்பு திறக்கிற நேரம் வரும்போது நான் சந்தோஷமா அந்த கூஜாவை எடுத்து குடிப்பேன். எப்படி? அல்லாஹ் உனக்காக நோன்பு வைத்தேன், உனக்காக நோன்பு திறக்கிறேன் என்று சொல்லணும். அதை பார்த்து அவங்க ஆச்சரியப்படணும். நான் மகிழ்ச்சியா இருக்கிறேங்கிறத விளங்கணும். என் ரப்பு என்னை போர்க்களத்தில் கொண்டு காயப்படுத்தினான், சங்கடப்படுத்திட்டான், சிரமப்படுத்தி விட்டான் என்று விளங்கி இருக்க கூடாது. என் ரப்பு என்னை உயர்வுபடுத்தி இருக்கிறான். இங்கே போர்ல அடிபட்டு காயப்பட்டு ரத்தம் சிந்திய பின்னாலும் கூட நான் நோன்பு அல்லாட்ட போய் திறக்கணும்னு சொன்ன மனிதர்கள் எங்கே? என்ன நான் சந்தோஷமா இருக்கிறேன் என்று சொன்னவங்க என்ன? ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட உருண்டு புரண்டு, காயில வலி வந்தா, கால்ல வலி வந்தா, வயிற்றுல வலி வந்தா தாங்க முடியாம துடிக்கிறவர்கள். துடிப்பது ஒன்றும் தப்பில்லை, அல்லாவையே குறைபட்டு கொண்டவர்கள். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொண்டு பழகி விடுங்கள். அவன் கொடுக்கிற பகரம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கற்பனை செய்ய முடியாத பகரம், கற்பனையே செய்ய முடியாத பகரம். அந்த தண்ணியை கொண்டு பக்கத்துல வச்சுட்டு நான் கொஞ்சம் ஒளிஞ்சு மறைஞ்சு நின்று பார்த்தேன். நோன்பு திறக்கிற நேரம் வரைக்கும் இருக்கிறாங்களா, இல்லை மௌத்தா போயிடுறாங்களா, அங்க நிலைமை என்னான்னு பார்த்தேன். இன்னும் சூரியன் மறையவில்லை. அது அப்படியே மறைவதற்கான நேரத்தில் அவங்க ரூஹு பிரிந்து விட்டது. ரூஹு பிரிஞ்சிச்சு.
சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா அவர்கள் ரூஹ் பிரிந்தது. நான் நினைத்தேன், இத்தனை பெரிய மனிதர்கள் அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு வந்தேன்னு சொன்னாங்களே, ரப்பே நான் நோன்பு வச்சுட்டு உன் பாதையில் இறங்குகிறேன், உங்ககிட்ட வந்து நோன்பு திறக்கணும். அந்த வார்த்தையை கூட அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறான். அந்த துஆ கபூலா இருக்குது. நீங்க நோன்பு திறக்கல, தண்ணி இருக்குது, சந்தோஷமா ரூஹ் பிரிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொன்ன ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் அராத யன்துர இலா ரஜுலின் மின் அஹ்லில் ஜன்னா ஃபல்யன்துர் இலா சாலிம். இந்த உலகத்தில் நடமாடும் ஒரு சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா? நடமாடும் ஒரு சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா? என் சாலிமை பாருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டு வாழ்ந்தவர்கள், அவன் கொடுத்ததையெல்லாம் மகிழ்ச்சியாக ஏற்றவர்கள். துன்பங்கள், துயர்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், சூழ்ச்சிகள் அத்தனைக்கு பின்னாலும் என் ரப்பு என்னோடு அழகாக நடக்கிறான் என்று ஒப்புக்கொள்கிறவர்கள் இந்த மண்ணில் நடமாடுகிற சொர்க்கவாசி என்று சொல்வதை போல் அவரை சொர்க்கவாசி என்று அடையாளப்படுத்துகிறார்கள். அகிலத்தின் அருட்கொடை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் அவனை பொருந்திக் கொண்டு வாழ்கிற வாழ்க்கையை தந்தருள் பாலிப்பானாக. அவனை பொருந்திக் கொள்வதால் நஷ்டமாக போவதில்லை என்பதை தாண்டி ஆயிரம் ஆயிரம் அருள்களை அந்த பொருத்தத்திற்காகவே கொடுக்கப்படுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்களை நாம் பெறுவதற்கு நம்ம மனசு ஒன்றும் அவ்வளவு சீக்கிரமாலாம் கட்டுப்பட்டு விடாது. இந்த மனசையும் அவன் கட்டுப்படுத்தி தர வேண்டும், தாங்கும் பக்குவத்தை அவன் வழங்க வேண்டும் என்றும் நாம் துஆ செய்து ஹயாத்து வரையிலும் அவன் பொருத்தத்தோடு வாழச் செய்வானாக. அவன் விரும்பிய வாழ்க்கையை நோக்கி அழகான பாதையில் நடக்கச் செய்வானாக. எல்லா இடத்திலையும் போய் கால் வைத்து விடாமல் இதுதான் உண்மையான பாதை, அவன் விரும்பும் வாழ்க்கையை வாழ்வது, அதை வாழ்வதற்கான வழிகாட்டுதலை சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக நின்று தோழர்களை பயிற்சி தந்து கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த பாதை நம்முடைய வாழ்க்கையின் விமோச்சனத்திற்கான பாதை. அல்லாஹ் அருள் புரிவானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக, ஓடும் இரத்தத்திலும் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்தாரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருக்கும்.
துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.